சவுதி உள்துறை அமைச்சகத்தின் அறிக்கையின்படி இனிமேல் பிளாஸ்டிக் இக்காமா எடுத்து செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எடுத்து செல்லும்போது மிஸ் ஆயிடலாம், தவறி எங்கேயாவது கீழே விழுந்துடலாம், நாம் மறந்து எங்கேயாவது வச்சிடலாம். இனிமேல் இந்த கவலைகள் எதுவும் இல்லை. டிஜிட்டல் இக்காமாவை மொபைலில் கொண்டு போனாலே போதுமானது. இந்த டிஜிட்டல் இக்காமாவை எப்படி பயன்படுத்துறது, எப்படி ஷோ காட்டுறதுன்ற இந்த வீடியோவை தான் இப்போ பார்க்க போகிறோம்.
டிஜிட்டல் ஐடி, டிஜிட்டல் இக்காமா இது மொபைலில் ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு அப்சர் அக்கௌண்ட்டு முக்கியமாக இருக்கணும். அப்சர் அக்கௌண்ட் இல்லைன்னா அப்சர் அக்கௌண்ட்டு கிரியேட் பண்ணி ஆக்டிவேட் பண்ணிவிட்டு ப்ளே ஸ்டோரில் வந்து அப்சர் இண்டிவிஜுவல் இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். இது மொபைல் ஆப்பு தான், அதனால் எல்லாரும் பயன்படுத்தலாம். இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயமே, நெட் இல்லாமல் கூட இந்த டிஜிட்டல் இக்காமாவை பயன்படுத்த முடியும். ஈஸியாக புரியுங்கிறதுக்காக மொத்தமாகவே வீடியோவை ரெக்கார்ட் பண்ணியாச்சு. அப்சர் இண்டிவிஜுவல் அந்த ஆப்பை டவுன்லோட் ஆகிடுச்சு. அதை இப்போ ஓப்பனை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணணும். இப்போ லாகினை கிளிக் பண்ண உடனே யூசர் நேமு பாஸ்வேர்டு கேட்கும். யூசர் நேமு வந்து அப்சருக்கு எந்த யூசர் நேமு பயன்படுத்தியிருக்கோமோ அதே யூசர் நேம் தான், பாஸ்வேர்டும் அதே போல் தான். இது அப்சர் அக்கௌண்ட்டை டிபெண்ட் பண்ணியிருக்க அக்கௌண்ட்டு தான், அதனால பாஸ்வேர்டெல்லாம் மாற்ற முடியாது, யூசர் நேமும் மாற்ற முடியாது. அதே பாஸ்வேர்டு அதே யூசர் நேமு. நீங்கள் உங்கள் இக்காமாவை வச்சுருப்பியா அல்லது இங்கிலீஷில் நேம் வச்சுருப்பியா, பாஸ்வேர்டு உங்களுக்கு தெரிஞ்ச உங்கள் பாஸ்வேர்டு வச்சுருப்பியா, பாஸ்வேர்டையும் யூசர் நேமையும் போட்டுட்டு லாகின் பண்ண வேண்டியது தான். இப்போ லாகினை கிளிக் பண்ண வேண்டியது தான். லாகின் கிளிக் பண்ண உடனே இன்னொரு பேஜ் ஓப்பன் ஆகும். அது உங்கள் மொபைல் ஆக்டிவேஷன் மொபைலுக்கு வெரிஃபிகேஷன் கோடு ஓடிபி வந்திருக்கும், 4 டிஜிட் ஓடிபி. அந்த 4 டிஜிட்டை கொடுத்து சப்மிட் கிளிக் பண்ணோன்னா உங்களுக்குரிய பேஜ் ஓப்பன் ஆகும். அதை எனேபிளை கிளிக் பண்ணணும். எனேபிள் கிளிக் பண்ணோன்னே என்ட்ரி லாக்கு, உங்கள் ஃபோனுக்கு ஃபிங்கரோ ஃபேஸோ நம்பரோ வச்சுருந்தா அதை என்ட்ரி பண்ணணும். அதை என்ட்ரி பண்ணோன்னே உங்களுக்குரிய பேஜ் ஓப்பன் ஆகிடும். அதில் மை சர்வீஸை கிளிக் பண்ணணும். My service click பண்ணிவிட்டு அதில் ஆக்டிவேட் டிஜிட்டல் ஐடி அதை கிளிக் பண்ணணும். இப்போ உங்களுக்குரிய டிஜிட்டல் ஐடி ஓப்பன் ஆகிடுச்சு. இதுதான் உங்களுக்குரிய டிஜிட்டல் ஐடி.
இந்த டிஜிட்டல் ஐடியில் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கொள்ளலாம். இது எல்லாம் முடிச்சுட்டு திரும்ப லாக் அவுட் பண்ணிக்கொள்ளணும். லாக் அவுட் பண்ணிவிட்டு நெட்டை ஆஃப் பண்ணிவிட்டு அக்சஸ் டிஜிட்டல் ஐடி அதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்குரிய டிஜிட்டல் ஐடிக்கு முன்னாடி ஃபோன் வெரிஃபிகேஷன் லாக் நம்பரை போட்டீங்கன்னா இல்லை ஃபிங்கரோ ஃபேஸோ வச்சீங்கன்னா இந்த உங்களுடைய டிஜிட்டல் ஐடி ஓப்பன் ஆகிடும். இதை போலீஸ் கேட்கும்போதோ கவர்மெண்ட் ஆஃபீஸ்களோ எங்கே வேணாலும் நீங்கள் இதை காட்டிக்கொள்ளலாம். இது ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள்.